ஒரு காலத்திலே பல நல்ல திரைப்படங்களுக்கு இசையமைத்த இசையமைப்பாளர் Hamsalekha அவர்களை தேடி கண்டுபிடித்திருக்கின்றோம். வணக்கம் இசையமைப்பாளர் Hamsalekha அவர்களே.
வணக்கம் வணக்கம்.
என்ன உங்களுடைய இசையிலே நல்ல பாடல்களை கொடுத்துவிட்டு சத்தம் போடாமல் அப்படியே ஓய்ந்து விட்டீர்கள்?
ஏன் பாடல்கள் சத்தம் பண்ணிட்டு இருக்கேன், நான் எதுக்கு சத்தம் பண்ணணும்? அது சத்தம் பண்ணிட்டு இருக்கேன். சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டுன்னு ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டு, இந்த மாதிரி பல பாடங்கள் தமிழ் மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காரு.
ம் ம் ம்
ட்ரெண்ட் மாறிடுச்சு. அப்புறம் நான் கர்நாடகா, அதாவது kannada லாங்குவேஜ்ல ரொம்ப பிஸியான music director இங்கே. அப்புறம் நான் I am not only music director, I am a song writer too and a script writer too.
ம்
So I have completed 325 films in Kannada and more than 3,150 songs I have written. Very much busy in Karnataka state.
நீங்கள் தமிழ் சினிமாவில் எத்தனை பாடல்கள், எத்தனை திரைப்படங்கள் இசையமைத்திருக்கிறீர்கள்?
நான் ஒரு 15 படங்கள் நான் அங்கே இசையமைச்சேன்.
என்னென்ன படம்னு சொல்லுங்களேன்.
ஜாடிக்கேத்த மூடின்னு ஒன்று இருக்கு, இது உங்க குடும்பம், புதிய வானம், வேலை கிடைச்சிடுச்சு, Kodiparakkudhu, பருவராகம், கேப்டன் மகள், அப்புறம் இன்னும் சில படங்கள் இருக்கு, கொஞ்சம் நினைவரல இப்போ. ஒன்ஸ் அகைன் இப்போ தமிழ்நாட்டில் மியூசிக் பண்றதுக்கு போனா மக்கள் என்ன ஆதரிப்பாங்க, டெஃபினட்டா தெரியும். இந்த பருவராகம் சாங்ஸ் எல்லாம் still they are very popular.
Tamil சினிமாவில் நீங்கள் தொடர்ந்தும் இல்லாமல் போனதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
ஐயோ, அது காரணமே கிடையாது. எனக்கு கர்நாடகா ஸ்டேட்ல ரொம்ப பெரிய மார்க்கெட் இருந்தது. Still I am busy in Karnataka.
ம்
எனக்கு அங்கே பாரதி ராஜா சாரோடைய ப்ரெஷரோட நான் அங்கே வந்து ஒர்க் பண்ணேன். அப்போ எனக்கு கர்நாடகா ரொம்ப டிமாண்ட் இருந்தது. So I couldn't concentrate continuously in Tamil industry.
ம்
அதனால அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் நாள் ஒர்க் பண்ணி அப்புறம் இங்கேயே செட்டில் ஆகிட்டேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் ரீசன்ஸ் கிடையாது.
சார், உங்களோட தாய்மொழி என்ன சார்?
தாய்மொழி வந்து தெலுங்கு. ஆனால் எனக்கு கோபம் வருது, அன்பு வருது, எல்லாம் கன்னடத்தில். ஆனால் நான் மியூசிக் கற்றுக்கிறது எல்லாம் டீச்சர்ஸ் எல்லாம் தமிழியன்ஸ். அப்புறம் எஸ்டாப்ளிஷ் ஆனது ஹிந்தி சாங்ஸ். இப்படி இந்த இசைக்கு மொழி எங்கே இருக்குங்க?
நீங்கள் தமிழில் எப்படி அறிமுகமானீங்க? தமிழில் நீங்கள் இசையமைத்த முதல் திரைப்படம் என்ன?
பருவராகம் தான் என்னுடைய முதல் படம். எனக்கு N Veeraswamy sir producer, is a very popular producer in Karnataka. அவருடைய சன் வந்து Ravichandran. He wanted to act and direct in a movie. As a debut director, he entered Kannada industry and Tamil industry simultaneously. அதுக்கு என்ன அவர் ஸ்கிரிப்ட் ரைட்டரா, சாங் ரைட்டரா, மியூசிக் டைரக்டரா செலக்ட் பண்ணாங்க. அந்த படத்துக்கு பருவராகம் வந்து பேர் வச்சாங்க, கன்னடத்துல பிரேமலோகான்ட்டு. So they introduce me to Tamil and Kannada simultaneously. I came in a royal way.
And still I am working in Karnataka and South industry because of their blessings only.
மற்றது நீங்கள் கொடி பறக்கிறது திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படம், ரஜினிகாந்துடைய ஒரு திரைப்படம். இயக்குனர் பால
அது பாரதி ராஜா சார் என்னுடைய டேலண்ட் ரொம்ப மதிச்சு இந்த பருவராகம் சாங்ஸ் தேடி ரொம்ப கேட்டு என்ன தமிழுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணி என்ன அங்கே வர வச்சு Kodiparakkudhu என்று ஒரு படத்துக்கு, அதுவும் ரஜினிகாந்த் சார் அதில் ஹீரோவாக நடிச்சிருந்தாரு.
ம் ம்
அது பெரிய அதிர்ஷ்டமா தருணாச்சு என் வாழ்க்கையில. And I work with Bharathi Raja sir with great pleasure. And he's a genius, genius, genius. And நான் எப்போ கேட்பேன் அவருக்கு, என்ன சார் எனக்கு ஒரு லவ் சப்ஜெக்ட் கொடுக்காம ரஜினிகாந்த் சார் மாதிரி ஒரு மாஸ் படம் கொடுத்துட்டீங்களே. பாரதி ராஜான்னா வில்லேஜ் லவ் ஸ்டோரிஸ்க்கு பாப்புலர் அவரு. அந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி கொடுங்க சார். ஸ்டில் நான் கேட்டுட்டே இருக்கிறேன் அவரை.
அந்த பாடலை கொஞ்சம் உங்களோட குரலில் பாடல் கேட்டால் எப்படி இருக்கும்?
நீங்களும் நல்லா பாடுறீங்க, சும்மா இருங்க. நான் அது பாடுறேன். சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா, வானத்து இந்திரரே வாருங்கள் வாருங்கள், பெண்ணுக்கு கூறுங்கள் கூறுங்கள், திருடி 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 திருடி.
ரொம்ப அருமையாக பாடுகின்றீர்கள்.
Thank you sir.
உங்களுடைய பாடல் இல்லையா?
நீங்க ரெக்கார்ட் பண்றது srilanka இருந்தா?
srilankaவிலிருந்து.
Very good.
Okay.
நாங்கள் பிளான் பண்றோம் srilanka வுக்கு வரும்போது உங்களை நேராக மீட் பண்றோம், இங்க மக்களோட நேராக பேசுவோம், பாடுவோம்.
ம் கண்டிப்பாக. ம். ஆனால் Hamsalekha என்ற ஒரு இசையமைப்பாளர் நிறைய படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார் என்று தெரியும். ஆனால் உங்களோட யாருமே srilankaவில் ஒரு இன்டர்வியூ இது ஒளிபரப்பானதில்லை. ஆனால் எனக்கு வந்து ஒரு லட்சியமாக இருந்துச்சு, உங்களை எப்படி சரி ஒரு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 தேடி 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 ரொம்ப நாள் தேடினோம்,
தேடி கண்டுபிடிச்சிட்டீங்களே. Thank you very much for your research and search.
தேடி பிடிச்சோம். நீங்கள் ஒரு நல்ல பாடல் கொடுத்ததுனால உங்களை நாங்கள் தேடினோம்.
அவ்வளோதான். Shortly I am entering into Tamil industry.
ம்.
I want to do some records and I want to bring once again the melodious world as Viswanathan sir, Ilaiyaraaja sir செஞ்ச மெலடிஸ் எல்லாம் மறுபடியும் அந்த ஏரா கொண்டு வரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
உங்களுக்குள்ள பவர் என்ன சார்?
I create always new.
ஒரு
Still we can rule. இப்போ இளையராஜா சார் சொன்னா still he can work for another 200 films. இன்னைக்கு வந்து music directors they can't run like his show, like Ilaiyaraaja and Chakravarthy and Hamsalekha, Viswanathan, K.V.
ம்.
Mahadevan. அவங்க எல்லாம் they used to create songs. சமைச்ச மாதிரி, டெய்லி சமைச்ச மாதிரி சமைப்பாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, சமைக்கிற ஆளுங்க கிடையாது.
இப்போ ஒரு திறமையான ஒரு கிரியேட்டிவான ஒரு இசையமைப்பாளர் இல்லைன்னு சொல்கிறீங்களா, குறைவுன்னு சொல்கிறீங்களா?
இப்போ இது கான்செப்ட் ஆஃப் மியூசிக் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ம்
இப்போ கம்போசிஷன் கிடையாது, இம்போசிஷன். கம்போசிங் இல்லை, இப்போ இம்போசிங்.
ம் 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 ம்.
இப்போ மெலடி கிடையாது, சவுண்டிங்.
சவுண்டிங்.
மெலடி போச்சு, இப்போ சவுண்டிங் வந்து. நெஞ்சுக்கு கிடையாது, இப்போ ஃபுல் பாடிக்கு music. <laughs> I am speaking too much. Thank you very much. What's your good name?
Ashraf.
Ashraf.
ஆமாம் ஆமாம்.
Very nice to hear your voice, Ashraf.
Thank you sir.
You